என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் ஒவ்வொரு நாளும் ஈவினிங் பிரார்த்தனை நடைபெறும். சென்னையில் இருக்கிற நம்ம துவாரகமாய் பிரார்த்தனை மையத்திலையும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சார். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். உண்மையிலே உங்களுக்கெல்லாம் எப்படி இந்த சந்தேகம் வருது, எப்படி இது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமாகவே இருக்குது. காரணம் என்னென்னா, தினம் தினம் ஒரு சந்தேகம், தினம் தினம் ஒரு சந்தேகத்தை நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேருக்கு நான் அந்த சந்தேகத்தை விளக்கி இருக்கிறேன். அதனால தான் நான் இந்த சந்தேகம்லாம் வராமல் இருக்கணும்னா நான் பலமுறை சொன்னது சாய் சச்சரிதம் படிங்கன்னு சொன்னது. ஏன்னா சச்சரிதம் படிக்க படிக்க பாபாவை பற்றி நிறைய ப வதந்திகள், இல்லை பாபாவை பற்றி எது வேணாலும் பேசுறது, இது நிறைய நடக்குது. நேற்று ஒரு சாய் பக்தர் பேசினார், சாயண்ணா நான் பாபாவை ரொம்ப ரொம்ப கும்பிட்றேன் சாயண்ணா, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாபா கும்பிடும்போது, இப்போ எனக்கு மன திருப்தியாகவும் இருக்குது, வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் ஒரு சில பேர், அதாவது அந்த அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் சில பேர் சொல்கிறாங்க, நீ பாபாவை கும்பிட்ற, உன் குல தெய்வத்துக்கு ஆகாது, உன் குல தெய்வத்துக்கும் பாபாவுக்கும் ஆகாது, இப்படிலாம் சொல்கிறாங்க சாயண்ணா, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்டாங்க. உண்மையிலேயே இப்படி யாராவது உங்களுக்கு சொல்லியிருந்தா, குலதெய்வம் நம்ம பாபாவை கும்பிட்டா குலதெய்வம் ஒத்துக்காதா, இல்லை ஆகாது, நம்ம குலதெய்வத்துக்கு ஆகாமல் போய்விடுமா, இந்த சந்தேகம் இருக்கும். உங்ககிட்ட கூட யாராவது சொல்லியிருக்கலாம், பாபாவை கும்பிட்றா கும்பிடாதரா, கும்பிட்டா உங்க குலதெய்வம் ஆகாதுன்னு. பாபா தெளிவாக எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. சச்சரிதம் படிங்க. சச்சரிதம் அத்தியாயம் முப்பது, பக்கம் இரநூத்தி எண்பத்தி ஆறு. இந்த அத்தியாயத்தை நீங்கள் படிங்க. இதோட சாராம்சம் என்னன்னு மட்டும் படிக்கிறேன். காகாஜி வைத்தியா, நாசிக் ஜில்லாவை சேர்ந்த வாணியில் காகாஜி வைத்தியா என்று என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் அங்கே சப்தங்கிரி தேவி உபாசகர். சாதகமற்ற சூழ்நிலையில் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதி இழந்து சலம சலனமுற்று இருந்தார். இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் மாலையில் தேவியின் கோயிலுக்கு சென்று தம்மை கவை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாக மனமுருகி பிரார்த்தனை செய்தார். தேவி அவரது பக்தியால் மிகவும் மகிழ்ந்து அதே நாள் இரவு கனவில் தோன்றி அவரிடம் கூறினார், பாபாவிடம் நீ செல்வாயாக, பின் உன் மனம் அமைதியடையும். இந்த பாபா யார் என்று அவளிடம் அறிவதில் காகாஜி ஆர்வமுற்றார். ஆனால் அவர் எந்தவித விளக்கமும் பெறும் முன்னரே தூக்கம் கலைந்து எழுந்து விட்டார். தேவி தன்னை காணுமாறு பணித்த இந்த பாபா யாராக இருக்கக்கூடும் எண்ணினார். நாசிக் ஜில்லாவை சேர்ந்த காகாஜி வைத்தியா அவர் என்ன பண்ணுவார்னா, சப்தங்கிரி தேவியோட உபாசகர்.
அவர் மன நிம்மதி இல்லாமல் மன அவர் வீட்டில் இருக்கிற கஷ்டம் துயரங்கள்னால மன நிம்மதி இல்லாமல் அவர்கிட்ட கேட்பார், என் மன நேர என் மனசில் இருக்கிற ஆயிரம் கவலைகள் இருக்குது, இதெல்லாம் தீரணும், நீ ஏதாவது ஒரு வழி சொல்லுன்னு கேட்கும்போது அன்னைக்கு நைட்டு அந்த சப்தங்கிரி தேவி அவர் கனவுல வந்து, நீ போய் பாபாவை பாரு, பாபா பார்த்தா மன கவலைகள் தீரும் சொல்லிடுவாங்க. ஆனால் காக்காஜிக்கு பாபா யாருன்னே தெரியாது, காக்காஜிக்கு பாபா யாருன்னே தெரியாது. உடனே பாபா யாருன்னு கேட்கறதுக்குள்ள தூக்கம் கலைஞ்சிரும். எழுந்துப்பார். அப்போ பாபா யாருன்னு அவர் தேடும்போது சிறிது சிறிது எண்ணத்திற்கு பின் பாபா பின் இந்த பாபா திகம்பரேஸ்வரர் சிவனாக இருக்க வேண்டும் என முடிவு கட்டினார். எனவே அவர் திகம்பரேஸ்வரர் நாசிக்கில் ஜில்லா சென்றார். அங்கு பத்து நாட்கள் தங்கி தினந்தோறும் அதிகாலை குளித்து ருத்ராதம் ஓதி அபிஷேகம் மற்ற பிற சம்பிரதாயங்களும் செய்தார். இவைகள் செய்தும் கூட முன்போலவே அவர் சலனமுற்றவராகவே இருந்தார். பின் தமது இருப்பிடத்துக்கு சென்று மீண்டும் இறங்கத்தக்க நிலையில் வேண்டினார். அன்றிரவு தேவி மீண்டும் அவர் கனவில் தோன்றி, நீ ஏன் திகம்பரேஷம் சென்றாய்? நான் பாபா என்று கூறியது சீரடியை சேர்ந்த ஸ்ரீ சமர்த்த சாயி என்றார். எப்போது சீரடிக்கு போவது, எப்படி பாபாவை பார்ப்பது என்பது காகாஜிக்கு இப்போது கேள்வியாக இருந்தது. ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வம் உள்ளவனாக இருப்பினும் ஞானி மாத்திரமல்ல, கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார். உண்மையில் ஞானி கடவுள் ஒருவரே, எல்லளவும் அவர்களுடைய வேறுபாடு இல்லை. எனவே ஞானியை பார்க்க அவனாக செல்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் டம்பண்டமே ஆகும். ஞானி அருளின்றி எவரும் அவரை தரிசிக்க இயலாது. மரத்தின் இலை கூட அவன் ஆணையின்றி அசைய அசையவில்லை. ஞானியிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிகமாக கவலை இருக்கிறானோ, எவ்வளவு பக்தியும் நம்பிக்கையுடன் இருக்கிறானோ, அவ்வளவு விரைவில் அவன் மன நிறைவு அடையும் வண்ணம் அவன் எண்ணங்கள் நிறைவேறக்கூடும். காகாஜி தி அந்த சப்தங்கிரி தேவி சொன்னோன்னே இவர் பா பாபான்றது சிவன் நினச்சி பக்கத்து நாசிக் பக்கத்தில் இருக்கிற திகம்பரேஸ்வரர் கோயிலில் போய் பத்து நாள் தங்குவார். பத்து நாள் தங்கி திகம்பரேஸ்வரர் ஆலயத்தில் எல்லா பூஜைகளும் செய்வார், எல்லாமே செய்வார். ஆனால் அவர் மனம் அப்பயும் அமைதியாக இருக்காது, ஏதோ ஒன்று இழந்த மாதிரி மன கவலையிலே இருப்பார். அவன் வீட்டுக்கு வந்துடுவார். வந்து திரும்பவும் அந்த தேவி கிட்ட வேண்டுவார், தேவி நீ சொன்ன மாதிரி நான் திகம்பரேஸ்வரர் பத்து நாள் இருந்தேன், ஆனாலும் எனக்கு மன அமைதியும் இல்லை, ஒன்றுமே இல்லையே, எனக்கு திரும்ப அந்த கவலைகளே வந்து பீடிச்சேன்னொன்னே அன்னைக்கு நைட்டும் அவருடைய கனவுல அந்த சப்தங்கிரி தேவி வந்து, உன்னை யார் திகம்பரேஸ்வரர் போக சொன்னது? நான் நான் சொன்னது பாபா, அவர் ஷீரடியில் இருக்கிறார், அங்கே தானே போக சொன்னோன்னே அப்பயோ காகாஜிக்கு தெரியாது. ஏன்னா ஷீரடிக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாது, யார் மூலியமாக போகிறது. ஆனால் நான் போகணும்னு சொல்லி ஆர்வத்தில் இருக்கிறேன்னு புரிஞ்சுப்பார். ஏன்னா அவர் பாபாவை பார்த்ததும் இல்லை, பாபா பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனாலும் நாம் மனசில் நினச்சா நான் ஷீரடிக்கு போகணும், பாபாவை பார்க்கணும்னு சொல்லி காக்காஜி மனசில் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாம் நினச்சா கண்டிப்பாக கடவுள் கூப்பிடுவார். அதில் தான் இந்த ஒரு வசனத்தை சொல்லுவாங்க, ஒருவன் நினைத்தால் அது வேறு வெறும் டம்ப. நானே போய் கடவுளை பார்க்குறேன்னா அது வெறும் அவன் சொல்கிற பேச்சு டம்பட்டமேனா டம்பட்டாட்சி பண்ணலாம். அந்த மாதிரி ஞானியின் அருளோ கடவுளோட அருளோ இருந்தால் தான் நாம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ண முடியும்னு சொல்லி இதில் அழகாக சொல்லுவார். அவர் எதிர்பார்த்துருப்பார், என்னை யாராவது கூப்பிட்டு பார்த்துக்கு தயாராக இருக்கிறாங்களா, நான் சீரடிக்கு போகணும், பாபாவை தரிசனம் பண்ணணுன்னு காகாஜி நினைக்கும் போது பாபா ஒரு பெரிய மிராக்கல் பண்ணுவார். ஷாமாவின் வேண்டுதல். சீரடிக்கு தனது விஜயத்தை பற்றி காகாஜி நினைத்து கொண்டிருக்கையில் அவரை அழைத்துச் செல்ல ஒருவர் அவர் இருப்பிடத்துக்கே வந்தார். அவர் வேறு யாருமல்ல, பாபாவின் மிக நெருங்கிய பழக்கமுள்ள அடியவரான ஷாமா ஆவார். இந்த தருணத்தில் அவர் வணிக்கு எங்கனம் வந்தார் என்பதை தற்போது கவனிக்கலாம். ஷாமா தனது இளம் வலை இளம் வயதில் தீவிரமாக நோய்வாய்ப்பட்டார். தனது தாயார் அவனுக்கு அவர்களின் குல தெய்வமான வணியிலுள்ள சப்தங்கிரி தேவியிடம் தனது மகன் குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பித்ததாக வேண்டிக் கொண்டார். தாயாரோ சில ஆண்டுகளுக்கு பிறகு தனது ஸ்தனத்தில் ஒருவித தோல் வியாதியால் அவதியுற்றாள். அந்த தருணத்தில் தனது தெய்வமான தேவியிடம் மீண்டும் ஒரு வேண்டுதலை செய்தித்தாள். அந்த இரண்டு வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படாமலே இருந்தன. தனது மரணப்படுக்கையில் தனது மகன் ஷாமாவை தன் அருகில் அழைத்து வேண்டுதல்கள் குறித்து தனது கவனத்தை ஈர்த்து அவ்வாறு நிறைவேற்றுவதற்கு சத்தியம் வாங்கிய பின் உயிர் நீத்தாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஷாமா இவ்வேண்டுதல்கள் குறித்து மறந்துவிட்டாள். இவ்வாறாக முப்பது ஆண்டுகள் கடந்துவிட்டது. இந்த தருணத்தில் புகழ்பெற்ற ஒரு ஜோதிடர் அங்கு வந்து ஒரு மாதம் தங்கியிருந்தார். ஸ்ரீமான் பூட்டியும் மற்றவர்களும் குறித்து அவர் கூறிய முன்னோடி செய்திகள் யாவும் உண்மையாயிருந்தன. அனைவரும் மகிழ்ந்தனர். ஷாமாவின் தம்பியான பாபாஜியும் ஜோதிடரை கலந்து ஆலோசித்தார். அப்போது அவரது தாயாரின் வேண்டுதல்களை பற்றி அண்ணன் அவளை மரணப்படுக்கையில் நிறைவேற்றுவதாக வாக்களித்து இன்றும் நிறைவேற்றப்படவில்லை. எனவே கடவுள் அவர்கள் மீது மகிழ்வுறாமல் அவர்கள் துன்பத்தை அளித்து கொண்டிருப்பதாக கூறினார். பாபாஜி இதை தன் அண்ணனிடம் கூறவும் உடனே நிறைவேற்ற வேண்டுதல்களை நினைவு கூர்ந்து மேற்கொண்டு எவ்வித தாமதம் இல்லாமல் எண்ணி ஒரு பொற்கொல்லனிடம் ஒரு ஜதை ஜனத் ஒரு ஜதை வெள்ளி ஸ்தனங்களை தயாரிக்க செய்தார். பின்னர் அவர் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் விழுந்து பணிந்து அவர் முன்னால் இரண்டு வெள்ளி ஸ்தனங்களை சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளும்படி தம்மை வேண்டுதல் விடுவிக்கும்படி வேண்டினார். ஏனெனில் பாபாவே ஷாமாவுக்கு சப்தங்கிரி தெய்வம் என வேண்டினார். சப்தங்கிரி கோயிலுக்கு அவரை போகும்படி அவற்றை தேவியின் பாதங்களில் அவரையே சமர்ப்பிக்கும்படி பாபா வற்புறுத்தினார். பாபாவின் அனுமதியை பெற்று உதியம் பெற்ற பின் ஷாமா வணிக்கு புறப்பட்டார். அங்கு பூஜாரியை தேடிக்கொண்டிருக்க காகாஜியின் வீட்டை வந்தடைந்தார். காகாஜி அப்போது பாபாவை பார்க்க மிக கவலை உள்ளவராக இருந்ததால் அந்த தருணத்தில் பாபா அங்கு வந்தடைந்தார். எத்தகைய வியத்தகு ஒற்றுமை இது! காகாஜி அவர் யார் அவர் என்று அவர் எப்போது அவர் வந்தார் என்று விசாரித்தார். அவர் ஷிரடியிலிருந்து வந்திருக்கிறார் என்பதை என்று அறிந்தவுடன் உடனே அவரை கட்டி அணைத்து கொண்டு அன்பால் தனது அளவிற்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தார். பின்னர் அவர் சாயின் லீலைகளை பற்றி பேசினார். ஷாமா வேண்டுதல்களை நிறைவேற்ற பின் இருவரும் ஷிரடிக்கு புறப்பட்டனர். காகாஜி மசூதிக்கு சென்று பாபாவின் பாதத்தில் விழுந்தார். உடனே அவர் கண்கள் குளமாயின. அமைதியுற்றார். தேவியின் காட்சியின்படி பாபாவை பார்த்தவுடன் அவர் மனம் சலனங்கள் இழந்து அமைதியாகவும் அடக்கமும் ஆயிற்றது. தனது மனதில் காகாஜி கீழ்கண்டவாறு எண்ண ஆரம்பித்தார். என்ன வியத்தகு சக்தி இது! பாபா ஒன்றும் பேசவில்லை, எவ்வித கேள்வி பதிலும் இல்லை, ஆசீர்வதிக்கவும் இல்லை. வெறும் தரிசனமே இவ்வாறாக இவ்விதமாக மகிழ்ச்சியை அடிகோலியது. எனவே அமைதியின்மை அவரது வெறும் தரிசனத்தாலேயே மறைந்தது. இன்ப உணர்வு வந்திருக்கிறது. இதுவே தரிசனத்தின் பெருமை என்று அவர் பார்வையில் பாதங்களை நிலை கொள்ளச் செய்தது. அவரால் ஒரு வார்த்தை கூட பேச இயலவில்லை. பாபாவின் லீலைகளை கேட்டு கரையா கரைக்கான மகிழ்ச்சி அடைந்தார். பாபாவின் முழுமையான சரணாகதி அடைந்து தம் கவலைகளையும் கஷ்டங்களை மறந்தார். கவலையற்ற இன்பத்தை அவர் எய்தினார். அவர் அங்கு பனிரெண்டு நாட்கள் தங்கியிருந்தார். பாபாவிடம் விடைபெற்று உதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினார். காகாஜிக்கு பாபாவை பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஷிரடிக்கு எப்படி போகிறது, யார் மூலமாக போகிறது, எதையுமே தெரியாமல் முழிச்சு கொண்டு இருக்கும்போது பாபா மிகப்பெரிய அற்புதத்தை செஞ்சார்னா சாமா சாமாவை அங்கே அனுப்புவார். அது எப்படி அனுப்புவார்னு பாருங்களேன். சாமாவுக்கு யார் குலதெய்வம்னா அந்த வனியில் இருக்கிற சப்தங்கிரி தேவி தான் சாமாவோட குலதெய்வம். இவருக்கு உடம்பு சரியில்லாத போது பாபா என்ன பண்ணுவார், இவங்க சின்ன வயசில் உடம்பு சரியில்லாத போது அவங்க அம்மா, சாமாவோட அம்மா வேண்டிப்பாங்களாம், நான் வந்து உன் பையன் என் பையனை வந்து உன் பாதத்தில் போடுறேன்னு. அதை பாபா கிட்ட அதை அவங்க அம்மா மறந்துடுவாங்க. ரெண்டாவது அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல், சாமாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போ என்ன பண்ணுவாங்க, திரும்ப ஒரு வேண்டுதல் வேண்டிப்பாங்க. இந்த ரெண்டு வேண்டுதல்கள்லாம் அவங்களால நிறைவேற்றவே முடியாது. கடைசியில் அவங்க அம்மா இறக்கும் போது சாமாவை கூப்பிட்டு, இது மாதிரி நான் ரெண்டு வேண்டுதல் வச்சுட்டேன், நம்மளுடைய குலதெய்வமான சப்தங்கிரி தேவி கிட்ட நீ அதை செஞ்சு நிறைவேற்றணும்னு சொல்லி சத்தியம் வாங்கி அவங்க இறந்துருவாங்க. ஆனால் இது முப்பது ஆண்டு காலமாக இதை மறந்துடுவார். சாமா அதை மறந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருப்பார். மறந்துடுவார் சுத்தமாகவே. ஒரு முறை ஒரு ஜோசியக்காரர் அப்படி வரும்போது சாமாவோட தம்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லார். உங்கள் அம்மா பண்ண சத்தியம் உங்க உங்கள் அண்ணன் மறந்துட்டாரு, அதை போய் செய்ய சொல்லு, அப்போ தான் உங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும்னு. சாமா எப்பயுமே பாபாவை தவிர வேறு எந்த இதையும் கும்பிட மாட்டார். உடனே ரெண்டு வெள்ளி சப்தங்களை செஞ்சுக்கிட்டு நேராக எடுத்துன்னு போவார். பாபா, உன்னுடைய பாதத்தில் நான் வச்சுட்டேன், ஏன்னா நீ தான் எனக்கு குருவும் சரி குல தெய்வமும் சரி, நீயே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு. நான் இங்கேருந்து வாணிக்கு போய் அங்கே சப்தங்கிரி தேவிக்கெல்லாம் வைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நீயே என்னுடைய குருவும் குல தெய்வமும் சொல்லி அவ்வளோ அழகாக வைப்பார். ஆனால் பாபா சொல்லுவார், இல்லை நீ எடுத்துன்னு போ, உன்னுடைய குல தெய்வமான சப்தங்கிரி தேவியில் வெய், அப்போ தான் அது நிறைவே நிறைவேறும் சொன்னோன்னே பாபாவே சொல்லிட்டாருன்னு சொல்லி அவர்கிட்ட உதி பிரசாதம் வாங்கின்னு கிளம்பி நேராக போவார் வாணிக்கு.
இந்த வணிக்கு போயிட்ட உடனே அங்கே என்ன பண்ணுவார், பூஜாரியை தேடுவார். ஏன்னா அந்த பூஜை பண்ணுறதுக்கான பூஜாரி யாருன்னு கேட்டால் பாபா வச்ச ட்விஸ்ட்டு அங்கே தான் இருக்குது. பாபா என்ன பண்ணுவார்னா, அங்கே தானே காகாஜி பாபாவை பார்க்கணுன்னு ஆர்வம் வந்தார். நேராக காகாஜி தான் அந்த அந்த சப்தங்கிரி பூஜாரின்னொடனே காகாஜியை பார்த்தோன்னே சாமா வணக்கம் சொல்லி, இது மாதிரி நான் சிரடியிலேருந்து வந்திருக்கிறேன், எங்களுக்கு பூஜை பண்ணி கொடுங்கன்னொன்னே அவர் ஓரி அணைச்சி கட்டி பிடிச்சிடுவார். நான் எதிர்பார்த்துருந்தேன், நான் சிரடிக்கு போனேன், யார் மூலியமாக போகணும்னு தெரியாமல் முழிச்சிருந்தேன், நீங்கள் அங்கேருந்தே வரீங்களா, பாபா கிட்டேருந்து வரீங்களான்னு சொல்லி அங்கே நடந்த பெருமைகள் எல்லாம் பேசுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவருடைய பூஜைகள்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேருமே கிளம்பி ஷிரடிக்கு வருவாங்க. ஷிரடிக்கு வந்து பாபா துவாரகமாயில் உட்காந்துருக்கும் போது காக்காஜி உள்ளே மேலே ஏறி அவரை பார்த்தோன்னே மனசில் அவ்வளவு பாரம், கவலைகள் எல்லாம் உட்காந்துருக்கும் போது அப்படியே எல்லாம் மாயமாக மறைஞ்சு போன மாதிரி இருக்குமா. அப்போ மனசில் நினைப்பாராம், பாபா நம்மளை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணலை, நம்ம கூட பேசலை, ஒரு பிரச்சனையை கூட அவர் காது கொடுத்து கேட்கல, அவரை பார்க்கும் போதே என்னுடைய கவலைகள் எல்லாம் கலைஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் இருப்பார் பாபா கூட. பன்னெண்டு நாளில் அவர் வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த பன்னெண்டு நாள் வாழ்க்கையில் சொல்லுவார். அவ்வளவு பெரிய சந்தோஷத்தை பாபா அனுபவிச்சு அவரை வீட்டுக்கு அனுப்பி வைப்பார். இதுதான் சச்சரித்தில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சச்சரித்தில் இது மட்டும் நமக்கு சொல்லலை, ரெண்டு விஷயத்த பாபா சொல்லார். நீ என்னை நோக்கி வரணும்னு நீ மனசில் நினச்சிட்டுனா உன்னை யார் பத்திரமா கூட்டின்னு போகணுமோ அதை நான் ஆள் வச்சு உன்னை கூட்டின்னு போவேன்னுவார். அதேமாதிரி உன்னுடைய குல தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ செய்யலாம். இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படி எந்த விஷயமே இல்லை. உன் குல தெய்வத்துக்கு நீ என்ன செய்யணுமோ அதை எல்லாம் செய்யணும் பாபா சொல்வார். எனவே பாபாவை கும்பிட்டா குலதெய்வம் கோச்சிக்கும், இல்லை குலதெய்வத்தை விட்டுட்டு பாபாவை கும்பிடணும் இப்படி எங்கேயுமே பாபா சொல்ல மாட்டார். அதுதான் பாபா அவருக்கு உணர்த்தின விஷயம் இல்லை, நமக்கு உணர்த்தின விஷயம். இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்கல்ல, அவர்களுக்கான உணர்த்தின விஷயம். அதனால தான் சாய் சச்சரித்தை டெய்லி படிங்க. டெய்லி படிச்சிங்கன்னா உங்களுக்கான விடை சீக்கிரமாக கிடைக்கும். சாய்ராம். குலதெய்வத்தை பாபாவை கும்பிட்டா குலதெய்வம் கோச்சிக்காது. குலதெய்வமே நம்மளை பாபாவை கும்பிடுன்னு அனுப்பி வைக்கும். சப்தங்கிரி தேவி எப்படி பாபாவை அனுப்பிச்சது காக்காஜியை, அந்த மாதிரி நம்ம குலதெய்வமே பாபாவை நீ போய் கும்பிடு, ஒரு நல்ல குருவை கும்பிடுன்னு சொல்லும். எனவே குலதெய்வத்தை கும்பிடுறது நமக்கு ஆகாது, தீட்டு இப்படின்னு சொல்கிறதெல்லாம் போலியானது, புரளையானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது நம்மளை பாபா கிட்டேருந்து பிரித்து நாம் இந்த குடும்ப வாழ்க்கையிலே உழண்டு கொண்டு துன்பத்திலே வாழணும்னு சொல்லி நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட ஒரு மிகப்பெரிய துயரமான நிகழ்ச்சி தான் அது. எனவே அந்த மாதிரி வதந்திகளை தயவு செஞ்சு யாரும் நம்ப வேண்டாம். அது போலி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். பாபாவை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு.